கோபம் எதனால் வருகிறது என்று ஆராய்ச்சி நடத்தப்பட்டது. அதில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக பதில் தந்திருந்தார்கள். நான் பணிபுரியும் அலுவலகத்தில் நான் கூறுவதை யாரும் கேட்பதில்லை. நான் ஒன்று சொன்னால் அவர்கள் ஒன்று செய்வார்கள். இதனால் கோபம் உடனே வந்துவிடுகிறது என்றான். மற்றொருவன், யாராவது என்னை தவறா சொல்லிட்டாங்கன்னா பட்டுன்னு கோபம் வந்துடும் என்றான். அடுத்தவர், நான் செய்யாததை செய்த மாதிரி சொல்லிட்டாங்கன்னா அவ்வளவுதான். இன்னொருவர், சொன்னதை திரும்ப திரும்ப சொன்னா நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்றாரு. வேறொருவரோ, நினைச்சது கிடைக்கலன்னா சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிறாரு. இப்படி ஒவ்வொருவரும் தங்களுக்கு எதனால் கோபம் வருகிறது என்று கருத்து தெரிவித்தனர். இப்படி அடுத்தவர்கள் ஏதாவது செய்தால் இவர்களுக்கு கோபம் ஏற்படுமாம். அது சரி, நீங்களே ஏதாவது தவறு செய்தால் உங்கள் மீது கோபப்படுவீர்களா என்று கேட்டதற்கு, அது எப்படிங்க நம்ம மேலேயே நம்ம கோபப்படுவோம் என்றார்கள். கோபம் என்றால் என்ன? கோபம் என்பது அடுத்தவர்கள் செய்யும் சிறு சிறு தவறுகளுக்கு நமக்கு நாமே கொடுத்து கொள்ளும் தண்டனைக்கு பெயர்தான் கோபம். அது மட்டும் இல்லாமல் நாம் நம் கோபத்தை குறைக்க அடுத்தவர்களிடம் இதே கோபத்துடன் செயல்பட்டால் நட்பு நசுங்கிவிடும், உறவு அறுந்து போகும், உரிமை ஊஞ்சலாடும். நமக்கு நாமே கொடுத்து கொள்ளும் தண்டனை என்ன? சவுக்கெடுத்து சுளிர் சுளிர்னு நம்மளே அடித்து கொண்டால் மட்டும் அதுக்கு பெயர் தண்டனை இல்லைங்க. கோபம் ஏற்படுவதால் பதட்டம், டென்ஷன் உண்டாகுது. இதனால் நம்முடைய உடல், மனம் இரண்டும் பாதிப்படைகிறது. இந்த பாதிப்பால் நரம்பு தளர்ச்சி, இரத்த அழுத்தம், மன உளைச்சல், நடுக்கம் போன்ற உபாதைகள் உண்டாகிறது. இதை தடுக்க டாக்டரிடம் சென்று மாத்திரை மருந்து சாப்பிடுவோம். இதே நிலை நீடித்தால் ஒரு மன நோயாளி போல் ஆகிவிடுவோம். இது பொய்யல்ல, சத்தியமான உண்மை. அன்பின் வேறொரு விதமான வெளிப்பாடுதான் கோபம். முதல்ல அடுத்தவங்களுக்கு கோபம் வரா மாதிரி நீங்க நடந்துக்காதீங்க. அடுத்தவங்கள குறை சொல்லாதீங்க. எதையும் அடுத்தவங்க கிட்ட எதிர்பார்க்காதீங்க. அவங்க உங்க மேல கோபப்பட்டா முதல்ல சாரின்னு மன்னிப்பு கேளுங்க. ஈகோ பார்க்காதீங்க. நீங்க கோபப்படுற மாதிரி அடுத்தவங்க நடந்து கொள்ற மாதிரி வச்சுக்குவோம். முதல்ல ப்ளீஸ் என்னை கொஞ்சம் யோசிக்க விடுங்க அப்படின்னு அமைதியாயிடுங்க. யார் மேல தப்பு இருக்கு அப்படின்னு சிந்திச்சு பாருங்க. கொஞ்ச நேரத்தில் எல்லாம் சரியாயிடும். அப்படி இல்லைன்னா அந்த இடத்தை விட்டு நகருங்க. தனியா உட்கார்ந்து யோசிங்க. அடிக்கடி யார்கிட்ட கோவப்படுறீங்களோ அவங்களிடம் மனம் விட்டு சந்தோஷமா சிரிச்சு பேசுங்க. அடுத்தவர்களே தவறு செய்திருந்தால் கூட நீங்க நல்லது பண்ணுங்க. அடுத்தவங்க என்ன செஞ்சுட்டாங்கன்னு கோவப்படுறோம், என்ன நடந்துச்சு பெருசா, என்னத்தை இழந்துட்டோம், மரணம் ஒன்றுதான் மாபெரும் இழப்பு, அதை தவிர வேறொன்றுமே இழப்பு கிடையாது, எல்லாத்துலயும் சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வாங்க. வீட்டு பெரியவர்கள் திட்டும் போது கவனித்திருப்பீங்க, என்னத்தை பெருசா சாதிச்சு கிழிச்சேன்னு. கேலண்டரில் உள்ள தேதி பேப்பரை கிழிச்சா மட்டும் போதாது. ஒவ்வொரு நாளும் தூங்க செல்லும் முன் இன்றைக்கு என்ன சாதிச்சோன்னு யோசிச்சுட்டு தூங்குங்க. அடுத்தவங்களுக்கு நல்லது பண்ணாட்டியும் கோபங்கிற கொடிய நோயை பார்ப்பாமல் இருந்தாலே நீங்க அவங்களுக்கு நல்லது செஞ்ச மாதிரி தான்.
தூக்கு மாட்டி தற்கொலை செய்து கொள்பவன் கூட ஒரு செகண்ட் யோசிச்சான்னா தனது முடிவை மாற்றிக்குவான். நமக்கோ ஆறு அறிவை ஆண்டவன் கொடுத்துள்ளான். இதில் ஆறாவது அறிவை அப்பப்ப யோசிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுங்க. கோபம் வரவே வராது. நாமெல்லாம் சாதிக்க பிறந்தவர்கள். கோபப்படாமல் இருப்பதே ஒரு மாபெரும் சாதனைதான். வாழ்வது இந்த பூமியில் ஒரு முறைதான். அதை கோபப்படாமல் சிறந்த முறையில் வாழ்ந்து சாதிப்போம். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.